மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தேவ மன்னாவாக மல்கியா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இப்போதும் தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள், அப்பொழுது நம்மேல் இறங்குவார். இது உங்களாலே வந்த காரியம், அவர் உங்களை அங்கீகரிப்பாரோ என்று சேனைகளின் கர்த்தர் கேட்கிறார். ஆமெனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மனிதரிடத்திலே கெஞ்சுகிறது, மனிதரை நாடி சென்று அவர்களை கெஞ்சுவது உங்களுக்கு விருதாவாயிருக்கும், வீணாயிருக்கும். ஆனால் தேவ சமூகத்திலே, தேவ சமூகத்தை நாடி வந்து அவரை நோக்கி கெஞ்சுகிறவர்கள், மன்றாடுகிறவர்கள், அவர்கள் வெறுமனே திரும்புவதே இல்லை. யாக்கோபு ஆதியாகமத்தின் புத்தகத்திலே பார்க்கும்போது தேவனோடு அவன் போராடினான் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்படி போராடினான்? ஓசியாவின் புத்தகத்திலே 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் அழுதான், கெஞ்சினான். ராம் முழுதும் அவன் எப்படி போராடினான் என்று சொன்னால், அவன் அழுது கெஞ்சி, ஆண்டவரே நான் உம்மை விடுவதில்லை, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை விடுவதில்லை என்று சொல்லி ராவெல்லாம் அவன் கெஞ்சினான், அழுது கெஞ்சினான், மன்றாடினான். அவனுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டதினாலே யாக்கோபாய் இருந்தவனை இஸ்ரவேலாய் ஆண்டவர் மாற்றினார், மாற்றினார். எனவே ஜனங்கள் தேவனுடைய கண்டிப்பின் வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்திலே அந்த நினிவே பட்டணத்தை அழிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அவர்கள் உபவாசம் இருந்து கெஞ்சி மன்றாடினதனுடைய நிமித்தமாக இந்த மன்றாட்டுக்கு செவி கொடுத்தவர் அந்த பட்டணத்தை அழிப்பேன் என்று சொல்லி இருந்தாலும் அவர்கள் கெஞ்சி மன்றாடினது நிமித்தமாக அவர்களுக்கு செய்ய இருந்த ஆக்கினையை அவர் செய்யாமல் இருந்தார். மனாசே ஆண்டவரை நோக்கி கெஞ்சினான், கெஞ்சி மன்றாடினான். அவனுடைய மன்றாட்டுக்கு ஆண்டவர் செவி கொடுத்தார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, ஆண்டவரை நோக்கி கெஞ்சுங்கள், அவரை நோக்கி மன்றாடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு மறுமொழி தருவார். நிச்சயம் உங்கள் மேல் மனம் இறங்குவார். நிச்சயம் உங்கள் காரியங்களை சித்திக்க பண்ணுவார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகமில்லை. ஆமென்.